இதுல ஹைகோர்ட்ல வந்த விஷயம் தான். 3000 ரூபாய் வாங்குறவங்க வந்து இன்னைக்கு 3000 ரூபாய் தான் வாங்கிட்டு இருக்கா, 300 கோடி வாங்குறவங்க வந்து 300 கோடி தான் வாங்கிட்டு இருக்காங்க. இவருக்கு தெரிஞ்ச இஷ்யூல இவர் வந்து டீல் பண்ணி ஏதாச்சும் பண்ணியிருக்காருன்னு பார்த்தா கிடையாது. அது ஒரு நடிகனும் பண்ணது கிடையாதுன்றதுதான் வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. அரசியலுக்கு வந்தா இல்லை வருகின்றேன் என்று சொல்லி ஏமாத்தின பல நடிகர்கள் இருக்காரு. யாருமே ஒன்றும் செய்யல. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மாற்றாக ஒரு ஆள் வேணும், விஜய் தான் அந்த ஆளு, எல்லாம் நல்லா செய்வாரு அப்படின்னு அந்த நம்பிக்கை, அதீதமான நம்பிக்கை வந்து சிலர்கிட்ட இருக்கிறது. ஏறத்தாழ அதே மாதிரி ஒரு முட்டாள் கும்பலாக இன்னைக்கு வந்து இளைஞர்கள் இருக்காரு என்று பார்க்கும்போதுதான் பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. அதாவது விஜய் என்ன செய்தார், இல்லை என்றால் என்ன செய்ய போகிறார், அதாவது அந்த அளவுக்கு தீவிரமாக இல்லைனால் கூட இன்னைக்கும் அந்த ஒரு பெரிய ஒரு கும்பல் இருக்கு, பட்டாளம் இருக்கிறது, நம்மளை பார்த்து அவதூறாக பேசுகின்ற ஒரு பெரிய படை இருக்கிறது.
ம்.
இது ஒரு ஸ்ட்ரென்த்தாக விஜய் நினைச்சார் என்றால் அது நிச்சயமாக கிடையாது.
ம்.
படுகொலை நடந்திருக்கிறது. அந்த படுகொலைக்கு நாம் வந்து இப்ப அரசியலாக்கி பேசிக் கொண்டிருக்கிறோம். அதை நாம் மறந்துவிடக்கூடாது.
ம்.
அப்படி இருந்தால் கூட அந்த அரசியலாக்குன்ற விஷயம் வந்து அங்க போய் 2 லட்ச ரூபா கொடுத்துருக்காருங்க. அதாவது எப்ப போறாருன்ற மாதிரி இருக்கிறது.
ம். ம். ம்.
அதாவது எல்லாம் ஓகே, இப்படி பேசிட்டாரு, எடப்பாடி பேசிட்டாரு, சரி நாம இப்ப போயிடலாம் சொல்லிட்டு போறாருன்னா அரசியல் உங்களுக்கு ரியாக்ஷன் டைம் என்பது மிக முக்கியம்.
ம். ம்.
இது கஸ்டடியல் டெத், இதற்கு அப்கோர்ஸ் முதல்வருக்கும் சம்பந்தமில்லை என்று நாம் சொல்லலாம்.
ம். ம்.
அவருடைய துறைதான். அப்படி இருந்தால் கூட யாரோ கீழ்மட்டத்தில் வந்து தவறு செய்திருக்கார்கள் என்றெல்லாம் தாராளமாக நாம் வந்து ஏற்றுக்கொள்ளலாம். அவர் அங்கு போய் நின்றிருக்க வேண்டும். ஆனால் இவர் எப்ப போனாருன்றது விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ வந்து ஒரு முதல்வர் வந்து மன்னிப்பு கேட்கிறார், நம்மளுடைய சரித்திரத்திலே இல்லாத விஷயம்.
ம்.
அது வந்து இம்பாக்ட்ஃபுல் விஷயமாகத்தான் பார்க்கிறேன் அரசியல் ரீதியா.
ஓகே.
அதே மாதிரி அந்த குடும்பத்துக்கு வேலை வாய்ப்பு ரெடி பண்றாங்க, 3% நிலம் கொடுத்திருக்காங்க, காம்பன்சேஷன் கொடுத்திருக்காங்க.
ம். ம்.
இதெல்லாம் முடிந்த பிறகுதான் இன்னொருத்தர் போய் நிற்கிறார்.
ஓகே.
பணமா இல்ல அரசியல் ரிலவன்ஸான் இருக்கிறது. இப்ப பணம் வந்து வாங்கி கொண்டு செட்டில் ஆகிற ஒரு கட்சிகள் வந்து நாங்கள் எவ்வளவோ இருக்குது, நம்ம பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம்.
ம்.
அதுவும் குறிப்பாக சில கட்சிகள் வந்து 2009 வரை நல்ல தீர்மானங்கள் எடுத்த கட்சிகள் வந்து திடீர்னு அந்த தீர்மானங்கள் எல்லாம் மாற்றி தவறான முடிவை எடுத்துக்கொண்டு தவறான பாதையில் செய்து கொண்டிருக்கின்ற கட்சிகள் எவ்வளவோ இருக்கிறது. அப்போ அந்த மாதிரி சரி கொஞ்சம் ஒரு 100C 200C நமக்கு வந்தா போதும், நாம இதை வச்சு செட்டில் ஆயிடலாம் அப்படின்ட்டு சரி அடுத்த தேர்தலில் பார்த்துக் கொள்ளலாம், நமக்கு தான் டைம் இருக்கு என்று அந்த நினைத்து கொண்டு அப்படி இருக்கின்ற கட்சி தலைவர்களும் இருக்கிறார்.
etamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு RK Radhakrishnan sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், தவெகவினுடைய இரண்டாவது செயற்குழு கூட்டம் தற்போது தொடங்கி இருக்கு. திரு விஜய் அவர்கள் இப்போ அதுல கலந்து கொண்டிருந்திருக்கிறாரு. பல திட்டங்கள் வந்து இந்த கூட்டத்தில் முடிவு செய்ய இருப்பதாக தகவல்கள் வருகிறது. குறிப்பாக 1000 பொதுக்கூட்டங்கள் ஊராட்சி வாரியாக வந்து நடத்தணும். அதே போல விஜய் அவர்களுடைய இந்த சுற்றுப்பயணம் சம்பந்தமான திட்டங்கள் இவைகளெல்லாம் வந்து உள்ளடக்கிய அறிவிப்புகள் இன்று வெளியாக கூடும் என்ற ஒரு தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. தவெகவினுடைய இந்த நடவடிக்கைகள் நீங்க தொடர்ந்து கூர்ந்து கவனிச்சுட்டு வரீங்க, பல கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வரீங்க. இந்த செயற்குழு கூட்டத்தின் மூலமாக அவர்கள் என்னென்ன முடிவுகள் எடுக்க கூடும் என்று நீங்க நினைக்கிறீர்கள்? கூட்டணி பக்கம் தான் செல்வார்களா அல்லது தனித்து நிற்க வேண்டும் என்ற ஒரு மனோநிலைக்கு வந்துவிட்டார்களா?
இல்ல, அனைவருக்கும் வணக்கம். இதுல நிச்சயமாக வரவேற்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இது என்னைக்கோ செஞ்சிருக்கணும், இப்ப செய்யறாங்க. அதுல மிக மகிழ்ச்சியா இருக்கிறேன். ஏனென்றால் ஒரு சீரியஸ் அரசியல் கட்சி என்று எடுத்துக்கொண்டால், அது சிறிய கட்சியானாலும் சரி பெரிய கட்சியானாலும் சரி, நீங்க முதல் கட்டமாக செய்ய வேண்டிய விஷயம்னு பாத்தீங்கன்னா, நீங்க என்ன எப்படி வந்து நீங்க மக்களை அணுக போறீங்க, எங்க அணுக போறீங்க, அதற்கான செயல் திட்டங்கள் என்ன, இதெல்லாம் தான் முதல் கட்டமாக நீங்க வந்து செய்திருக்க வேண்டும். அப்ப அது வந்து இன்னைக்காவது செய்யறாரு, நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. அவருக்கு நிச்சயமாக விஜய்க்கு ட்ராக்ஷன் இருக்கு தமிழ்நாட்டுல. அவர் என்ன செய்தார் சினிமா ஃபீல்டுன்னு கேட்டாங்கன்னா ஒன்றும் கிடையாது. எவ்வளவோ சினிமா துறையில வந்து எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. அந்த ஒரு பிரச்சனையிலையும் வந்து எல்லா பிரச்சனையிலையும் கடந்து தான் போயிருக்காரே தவிர, இன்னைக்கும் சினிமா துறையில் வந்து சில ஹைகோர்ட்ல வந்த விஷயம் தான். 3000 ரூபா வாங்குறவங்க வந்து இன்னைக்கு 3000 ரூபா தான் வாங்கிட்டு இருக்கா, 300 கோடி வாங்குறவங்க வந்து 300 கோடி தான் வாங்கிட்டு இருக்கான். அதுல நான் பார்த்து கொண்டு தான் இருக்கோம்.
ம்.
அதை தாண்டி இருக்கின்ற அங்க ஜாப் செக்யூரிட்டியிலிருந்து ஆரம்பிச்சு யூனியனைசேஷன்ல இருந்து ஆரம்பிச்சு ஒரு சிறிய படப்பிடிப்பாளர் வந்து இன்னைக்கு திடீரென்று இங்க தமிழ்நாட்டுல வந்து படப்பிடிப்பே எடுக்க முடியாது. ஏனென்றால் 29 ட்ரேடை அவர் வந்து ஏத்துக்கிட்டால் மட்டும்தான், அதாவது எல்லாத்துடைய ரெப்ரசன்டேட்டிவ் இருப்பான். ஒரு டெய்லர்னா அதுக்கு ஒரு 4 பேர் வருவாங்க அது காஸ்டியூமுக்காக, அதே மாதிரி குக்கிங்க்கு அவங்க குக்கிங் தான் எடுத்துக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறது. இது எல்லாம் வந்து தாண்டி ஒரு மினிமம் பட்ஜெட்ல ஒரு படம் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறது. இதுதான் உண்மை நிலை. இது ஒரு பக்கம். அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அதாவது இந்த முன்னணி நடிகர்களை தவிர்த்து வேற யாருக்குமே எங்கேயுமே காசு வந்து கேரண்டி கூட பண்ண முடியாத ஒரு இடத்துல இருக்கிறது. அப்கோர்ஸ் ஆப் எல்லாம் வந்துருக்குது. இப்போ கேமராமேனுக்குன்னா எல்லாம் அந்த பெப்சியில வந்து ஒரு ஆப் இருக்கு, நீங்க அங்க போயிட்டு நீங்க வந்து உங்களுடைய தேவைகளை நீங்க போடலாம், இல்லைன்னா ஆட்கள் தேவை என்றால் அது போடலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து தாராளமா இருக்குது. அது கொஞ்சம் ரெகுலரைஸ் பண்ணி அவர்களை யூனியன் லெவல்ல வந்து கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கும் வந்து பேமெண்ட் நிற்கிறது, இல்லை என்றால் பேமெண்ட் நின்று போகிறது, ஒரு படம் நல்லா போகலன்னா அதுக்கு பேமெண்ட் வர்றது, இந்த மாதிரி எவ்வளோ ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் இருக்கு. குறைந்தபட்சம் இவருக்கு தெரிஞ்ச இஷ்யூல இவர் வந்து டீல் பண்ணி ஏதாச்சும் பண்ணியிருக்காருன்னு பார்த்தா கிடையாது. அது ஒரு நடிகனும் பண்ணது கிடையாதுன்றதுதான் வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. அரசியலுக்கு வந்தா இல்லை வருகின்றேன் என்று சொல்லி ஏமாத்தின பல நடிகர்கள் இருக்காரு, யாருமே ஒன்றும் செய்யல. அப்ப இந்த மாதிரி ஒரு நபர் வந்து எப்படி வந்து பொது வாழ்க்கைக்கு வந்து அந்த பொது வாழ்க்கையில் என்ன கான்ட்ரிபியூட் பண்ண போறாரு என்ற அந்த கேள்வி வந்து நம்ம பொதுமக்களே வைக்க மாட்டேங்கிறாங்க. இல்லைங்க, இவருக்கு 2 பேருக்கும் மாற்றா ஒரு ஆள் வேணும் அப்படின்னு பாக்குறாங்க. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மாற்றாக ஒரு ஆள் வேணும், விஜய் தான் அந்த ஆளு, எல்லாம் நல்லா செய்வாரு அப்படின்னு அந்த நம்பிக்கை, அதீதமான நம்பிக்கை வந்து சிலர்கிட்ட இருக்கிறது.
ஒரு காலத்துல நாம எம்ஜிஆரை பத்தி பேசிக் கொண்டிருந்த அதே விஷயம் தான் இன்னைக்கு வந்து இளைஞர்களை பத்தி பேசிக் கொண்டிருக்கோம். அதாவது படிப்பறிவு இல்லாத இன்னைக்கும் எம்ஜிஆர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்ற அந்த நினைவில் வந்து ரெட்டலைக்கு மட்டும்தான் வாக்களிப்பேன் என்று இருக்கின்ற ஒரு பெரிய ஒரு படையே இருந்தது தமிழ்நாட்டுல. அது இன்னைக்கும் அங்கங்க பாக்கெட்ஸ்ல இருக்கத்தான் செய்கிறது. அவர்களுக்கு படிப்பறிவு கிடையாது. இன்னைக்கு ரெட்டலை என்றால் அவர்களுக்கு எம்ஜிஆர், அந்த எம்ஜிஆருக்காக அவர்கள் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு உண்மை நிலை வந்து இன்னைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிறது. இப்ப நம்ம வந்து 2025 வந்து இருக்கிறோம், 2026 தேர்தலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அந்த இடத்துல இருந்து கொண்டு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச இடங்கள்லயே சில இடங்கள்லயே இருக்குன்ற எடுத்துக்கொள்ளலாம். ஏறத்தாழ அதே மாதிரி ஒரு முட்டாள் கும்பலாக இன்னைக்கு வந்து இளைஞர்கள் இருக்கார் என்று பார்க்கும்போதுதான் பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அதாவது விஜய் என்ன செய்தார், இல்லை என்றால் என்ன செய்ய போகிறார்.
ம்.
அதாவது இப்ப ஊழல் ஒழிப்பேன் என்று சொல்வது வந்து ஒரு கட்சியை நான் வந்து ஊழல் கட்சி என்று சொல்ல முடியாது. நாங்க வந்தால் நாங்க ஊழலை நிலைநாட்டுவோம் என்று யாரும் சொல்ல முடியாது. அப்ப கமல்ஹாசன் இதே தான் சொன்னாரு.
ஆமா.
ஆன்மீக அரசியல் என்று ரஜினி கூறினார், அதுலயும் ஊழல் கிடையாது என்ற ஒரு கருத்து தான். அப்போ இந்த ஊழலை ஒழிப்பேன் என்றதை தாண்டி வேற என்ன இருக்கிறது என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அப்போ அதற்காக உங்களுக்கு அதற்காக டெப்த் இருக்கா? இப்ப கன்கரண்ட் லிஸ்ட் அந்த விஷயம் சொன்னாரு, அதை பத்தி நான் பேசினேன்.
ம்.
அது பெரிய வைரலான ஒரு விஷயமா இருந்தது. அதாவது சில விஷயங்கள் வந்து செய்ய முடியாத விஷயங்கள் வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கின்ற விஷயங்களா இருக்கு. ஸ்டேட் பட்டியலுக்கு மாற்ற வேணும்.
ம்.
இப்போ எஜுகேஷன் ஆனாலும் சரி, அந்த மாதிரி விஷயங்கள் பல விஷயங்களை பத்தி பேசியிருக்காங்க.
ம். ம்.
அது முக்கியமான விஷயங்களாக நான் கருதுகிறேன். அப்ப சில விஷயங்கள் டெஃபினட்டாக டெப்த் இருக்கிறது. ஆனா பல இஷ்யூஸ்ல அவருடைய அந்த ட்ராக் ரெக்கார்ட்னு பாத்தீங்கன்னா எனக்கு நிச்சயமாக அது வந்து ஹோப் அளிக்கவில்லை என்றதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கிறது. அதை தாண்டி இளைஞர்களுடைய இந்த அந்த பக்தி இருக்கு இல்லையா? இப்ப பக்த் என்று நாம கூறுவது யாரு? இப்போ பிஜேபிக்கு ஒரு பக்த் பட்டாளம் இருக்கிறது.
சங்கி குறிப்பா நீங்க சொல்லுவீங்க.
அதே மாதிரி திமுகவுக்கும் இருக்கிறது.
ம். ம்.
திமுகவுக்கு ஒரு பக்தி பட்டாளம் இருக்கிறது.
ஓகே.
அதிமுகவுக்கு மட்டும்தான் ஒரு பக்தி பட்டாளம் கிடையாது. எடப்பாடி யாருன்னு தெரிஞ்சு கொண்டே தான் ஓட்டு போடுகிறார்கள்.
ம். ம்.
அது அப்படி விஷயம் இருக்கிறது.
ம்.
அதே மாதிரி தான் இப்படி இருக்கின்ற ஒரு பக்தி பட்டாளம் வந்து இவருக்கு இருக்கிறது. அப்ப இவரை பத்தி ஏதாச்சும் நம்ம வந்து இவர் சரியில்லை, இல்லை என்றால் இவருடைய நடவடிக்கை சரியில்லைன்னு பேசினா அவ்வளவுதான், சாவடிதான்.
ம்.
இப்ப தன்யா ராஜேந்திரனுடைய கேஸ் நான் பார்த்தோம், நியூஸ் மினிட்னுடைய எடிட்டருடைய கேஸ் நான் பார்த்தோம்.
ம்.
அவர் ஏதோ ஒரு ஃப்ரிவலஸான ஒரு விஷயம் வந்து பேசினா அதற்கு வந்து ஏறி விழுந்து அவர்களை வந்து ரேப் த்ரெட்ல இருந்து ஆரம்பிச்சு என்னென்ன செல்வார்களே கிடையாது. கடைசியில விஜயே வந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டு விட்டார். அந்த அளவுக்கு தீவிரமாக இல்லைனால் கூட இன்னைக்கும் அந்த ஒரு பெரிய ஒரு கும்பல் இருக்கு, பட்டாளம் இருக்கிறது, நம்மளை பார்த்து அவதூறாக பேசுகின்ற ஒரு பெரிய படை இருக்கிறது. இது ஒரு ஸ்ட்ரென்த்தாக விஜய் நினைச்சார் என்றால் அது நிச்சயமாக கிடையாது.
ம்.
அது தமிழ்நாட்டுல ஒர்க் அவுட் ஆகாதுங்க. பிஜேபி எவ்வளவோ அது ட்ரை பண்ணிச்சு. அது அண்ணாமலை ஒரு பெரிய டீமே வச்சு வந்து என்னை மாதிரி ஆளுகளை வந்து பயங்கரமாக ட்ரோல் பண்ணி கொண்டிருந்தார்கள்.
ம்.
இப்ப அந்த ட்ரோலிங்கே கிடையாது. நயினார் வந்த பிறகு வந்து அந்த கம்ப்ளீட் இந்த வார் ரூம் என்ற அந்த யூஸ்லெஸ் விஷயத்தை வந்து அப்படியே காலி பண்ணிவிட்டார்.
ம். ம்.
இவர்கள் இன்னும் வந்து அரசியல் வந்து இன்னைக்கு விஜயனுடைய அரசியல் இன்னைக்கும் வந்து சமூக வலைதள தலைவர்கள் தான் இருக்கிறது தவிர வேற எங்கேயுமே கிடையாது.
ம்.
இப்ப நான் கேட்கிறேன், சிவகங்கைக்கு போனாரு, சிவகங்கை எப்ப போயிருக்க வேண்டும்?
ம்.
அது ஒரு விஷயம் நடக்கிறது, அது உடனே நடந்து நீங்க போயிருந்தீங்கன்னா எங்கேயோ போயிரும். அதாவது சிஎம் பேசுறதுக்கு முன்னால போயிருந்தீங்கன்னா, இல்லை என்றால் இப்ப அரசியலாக பேசுகிறோம்.
ம்.
அதாவது ஒரு படுகொலை நடந்திருக்கிறது, அந்த படுகொலைக்கு நாம் வந்து இப்ப அரசியலாக்கி பேசிக் கொண்டிருக்கிறோம். அதை நாம் மறந்துவிடக்கூடாது.
ம்.
அப்படி இருந்தால் கூட அந்த அரசியலாக்குன்ற விஷயம் வந்து அங்க போய் 2 லட்ச ரூபா கொடுத்துருக்காருங்க, பெரிய விஷயம் தானே.
ம்.
அதாவது எப்ப போறாருன்ற மாதிரி இருக்கிறது.
ம். ம்.
அதாவது எல்லாம் ஓகே, இப்படி பேசிட்டாரு, எடப்பாடி பேசிட்டாரு, இதெல்லாம் முடிஞ்சு சரி நாம இப்ப போயிடலாம் சொல்லிட்டு போறாருன்னா, இதுதான் ஒரு அரசியல் உங்களுக்கு ரியாக்ஷன் டைம் என்பது மிக முக்கியம்.
ம். ம்.
ஒரு விஷயம் நடக்கும்போது தேனியில் ஒரு படுகொலை நடந்துச்சுல, அது ஒரு கஸ்டோடியல் டெத் நடந்துச்சு, யார் போனா, யார் போன்ல பேசினா, ஒண்ணுமே கிடையாது. அப்போ ஒரு கஸ்டோடியல் டெத்னா இப்படி, ஒரு கஸ்டோடியல் டெத்னா அப்படி இருக்க முடியாதுங்க. இது அரசியல் வந்து விட்டா நீங்க வந்து கன்சிஸ்டன்டான ஒரு ஸ்டாண்ட் வேண்டும் என்று நினைக்கிறேன். அந்த கன்சிஸ்டன்சி வந்து இன்னைக்கு விஜய்க்கு வரவில்லை. ஒருவேளை இந்த ஒரு கூட்டத்துக்கு பிறகு வரும் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
இல்ல திரு அந்த அந்த இன்னும் எண்ணற்ற மரணங்கள், குறிப்பா கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணமாக இருக்கட்டும், இந்த லாக்அப் டெத் மரணமாக இருக்கட்டும், திரு விஜய் அவர்கள் மட்டும் தானே போயிருக்கிறாரு. முதலமைச்சர் அவர்களோ, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி தலைவர்களோ அங்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறவில்லை என்ற விமர்சனம் தானே அவர்கள் மீது வைக்கப்படுகிறது. விஜய் அவர்கள் மட்டும் தானே போயிருக்கிறார்.
நிச்சயமாக நீங்க சொல்ற கருத்து உண்மைதான். பட் அது எப்ப போகணும்னு இருக்கு இல்லையா? இப்போ இங்க கள்ளக்குறிச்சி நடக்கிறது, கள்ளக்குறிச்சி நடந்து எடப்பாடி வீடு வீடா போய் ஏறி இறங்கினார்.
ம்.
அந்த ஒரு தருணத்தில் நிச்சயமா ஒரு முதல்வருக்கு அங்க செல்ல முடியாது. ஏனென்றால் அந்த அளவுக்கு மக்களுடைய கொந்தளிப்பு இருக்கின்ற ஒரு இடத்துக்கு வந்து ஒரு முதல்வர் செல்வது என்னை பொறுத்தளவுல வந்து அது வந்து இயலாத காரியமாக தான் இருக்கிறது.
ம்.
அந்த அளவுக்கு லா அண்ட் ஆர்டர் பிரச்சனைகள் வருகின்ற காரியமாக தான் இருக்கிறது. 3 நாளைக்கு அப்புறம் இது யார் செய்திருக்கணும்னு பார்த்தீங்கன்னா டெப்டி சிஎம் செய்திருக்க வேண்டும்.
ம்.
ஆனா உதய் பத்தின விஷயங்கள் நமக்கு நல்லா தெரிகிற விஷயங்கள். அவர் வந்து அதுக்கப்புறம் ஒரு 3 நாள் கழிச்சு தான் போவார்.
ம்.
அந்த மாதிரி ஒரு டெப்டி சீஃப் மினிஸ்டர் இருக்கும்போது, இல்லைன்னா நம்பர் 2 இருக்கும்போது நிச்சயமாக அது வந்து திமுகவுக்கு அழகல்ல என்று நான் கருதுகிறேன்.
ம். ம். ம்.
ஆனால் நீங்க குறிப்பிடுற அந்த அங்க இவர் மட்டும்தான் போய் நின்னார் என்று குறிப்பிடுற விஷயம் உண்மை, கரெக்டான விஷயம் தான். என்னை பொறுத்தவரை முதல்வரை போயிருக்கணும் என்று நான் நினைக்கிறேன். இது கஸ்டடியல் டெத், இதற்கு அப்கோர்ஸ் முதல்வருக்கும் சம்பந்தமில்லை என்று நாம் சொல்லலாம்.
ம். ம்.
அவருடைய துறைதான். அப்படி இருந்தால் கூட யாரோ கீழ்மட்டத்தில் வந்து தவறு செய்திருக்கிறார்கள் என்றெல்லாம் தாராளமாக நாம் வந்து ஏற்றுக்கொள்ளலாம். அவர் அங்கு போய் நின்றிருக்க வேண்டும். ஆனால் இவர் எப்ப போனாருங்கிறது விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ வந்து ஒரு முதல்வர் வந்து மன்னிப்பு கேட்கிறார், நம்மளுடைய சரித்திரத்திலே இல்லாத விஷயம்.
ம்.
அதாவது யோசிச்சு பாருங்க, இப்போ மோடி வந்து பிளாட் ஜிஎஸ்டி கொண்டு வந்தாரு. நேற்றைய தினம் வந்து பெட்ரோல், அதாவது 15 வருடமான கார்களுக்கான அந்த இது வந்து இப்போ வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க டெல்லி அரசாங்கம்.
ம். ம்.
அதாவது 15 வருஷம் ஆனால் உங்க வண்டி அங்கே ஓட்ட முடியாதுன்ற ஒரு ரூல் இருந்தது.
ம்.
பெட்ரோல் நீங்க பெட்ரோல் ஸ்டேஷன் போனீங்கன்னா அங்க வந்து பிடிச்சி வைக்கிற ஒரு ரூல் இருந்தது.
ம். ம்.
அந்த ரூலை வந்து தளர்த்தி விட்டார்கள். யாரும் மன்னிப்பு கேட்கலையே.
ம். ம். ம்.
இப்படி பல விஷயங்கள் செய்து மன்னிப்பு கேட்காத ஒரு ஒரு அரசியல் சூழ்நிலையில் நாம் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கவர்னன்ஸ் சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கோம். அந்த ஒரு இடத்துல வந்து ஒரு முதல்வர் வந்து மன்னிப்பு கேட்டார் என்று பார்க்கும்போது நிச்சயமாக அது வந்து இம்பாக்ட்ஃபுல் விஷயமாகத்தான் பார்க்கிறேன். அரசியல் ரீதியாக அந்த குடும்பத்துக்கு அது ஒன்றும் ஹெல்ப் பண்ணாது.
ஓகே. ம். ம்.
ஆனால் அரசியல் ரீதியாக அதே மாதிரி அந்த குடும்பத்துக்கு வேலை வாய்ப்பு ரெஜி பண்றாங்க, 3% நிலம் கொடுத்திருக்காங்க, காம்பன்சேஷன் கொடுத்திருக்காங்க.
ம். ம். ம்.
இதெல்லாம் முடிந்த பிறகுதான் இன்னொருத்தர் போய் நிற்கிறார்.
ஓகே. இப்போ நீங்க நேற்று தினம் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு விவாத அரங்கில் நீங்கள் பல கருத்துக்களை குறிப்பிட்டிருந்தீர்கள்.
அதுதான் பிரச்சனையா இருக்கு.
நானும் அதை கவனிச்சிருந்தேன். உங்களுடன் இருந்தவர்களும் திரு விஜய் அவர்கள் சரியான ஒரு கன்சிஸ்டன்டான ஒரு முடிவை அவர் இன்னும் மூர்க்கமாக எடுக்கப்படவில்லை என்ற ஒரு கருத்தை தான் பலரும் பெரும்பான்மையினர் விருந்தினர்கள் முன்வைத்திருந்தார்கள். இப்போ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே அஇஅதிமுக இன்னும் வரைக்கும் திரு விஜய் அவர்கள் ஒரு ஆப்ஷனா வச்சிட்டு இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேள்வி இருக்குல்ல சார்?
நிச்சயமா இருக்கிறது. பட் அதுதான் இந்த பக்கம் இருக்கிறோம். இப்போ வந்து திரு சண்முகம் சிபிஎம்னுடைய தலைவர் பேசுனதும் அதே விஷயம் தான்.
ம். ம்.
அவங்க போனா கஷ்டமாயிரும்ட்டு.
ம். ம்.
இது அப்போ வந்து அதாவது இவங்களுக்கு கஷ்டமாகும்ன்ற பேசுறது வந்து நிச்சயமா கூட்டணி தர்மம் இல்லை என்றுதான் நான் சொல்லியிருந்தேன்.
கஷ்டமாயிரும்.
அதுக்கப்புறம் யோசிச்சு போறதுதான் தெரியுது. அதாவது எப்படியாச்சும் விஜய் அங்க தள்ளி விட்டாங்கன்னா இந்த பக்கம் திமுக கூட்டணி ஓஹோன்னு ஜெயிச்சு வந்துடும். ஏன்னா விஜய் இது மட்டும் இல்ல, அதான் சொல்றேன்.
எப்படி சார்? வாக்கு சிதறாதுல்ல?
இல்ல இல்ல இல்ல, அங்கதான் பிரச்சனை வருது.
ம்.
நீங்க வந்து ஒருத்தரை கிளியரா வந்து பாசிஸ்ட் என்று காமிச்சிட்டு, அதாவது இந்த பாசிஸ்டுக்கும் பாயாசத்துக்கும் ஒரு பெரிய ஒரு விளக்கமே நான் வந்து ஒரு 2-3 மாசம் உட்கார்ந்து யோசிச்சு போது கண்டுபிடிச்சிருக்கேன்.
ம். ம். ம்.
பாசிசம் என்று கூறுவது நிச்சயமாக அது பாஜகவை சான்ற விஷயம்தான், அது மாற்றுக்கருத்தே இருக்க முடியாது.
ம்.
அப்போ பாசிஸ்ட் என்று நீங்க குறிப்பிட்டிருக்கீங்க பல விஷயங்கள்ல, பல 2-3 ஸ்பீச்சஸ்ல வந்து அதுல வந்திருக்குது. அதாவது பாஜகவுக்கு எதிரான நிலைமை, அப்போ மத்திய மாநில அரசாங்கங்களுக்கு எதிரான ஒரு நிலைமை. பாயாசம் என்று விழிப்பது ஏன் என்றால் இவர்களை வந்து ஒன்று இழிவுபடுத்த வேண்டும், ரெண்டு இவர்களுக்கான தெளிவான அரசியல் இல்லை என்று கூற வேண்டும். யாருக்கு? திமுகவுக்கு தெளிவான அரசியல் நிலைப்பாடுகள் இல்லை என்று கூற வேண்டும்.
ம். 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 ம்.
மூணாவது வந்து இவர்கள் ஒரு பொருட்டே இல்லை என்று பேச வேண்டும். இதுதான் அந்த பாசிசம் பாயாசம். அப்ப அப்படி வருகின்ற ஒரு சூழ்நிலையில், அதாவது விஜய் யோசிக்க மாட்டாரு, நான் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கற்பனையில் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொண்டு வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது யார் மேலே அதிக வந்து தாக்குதல்னு பாத்தீங்கன்னா பாசிசம் என்று விழிப்பதுதான். இந்த பாசிசம் என்பது நாம் வந்து லேசில வந்து கடந்து போகின்ற வார்த்தை கிடையாது. அந்த வார்த்தை யூஸ் பண்ணும்போது அதற்கு அர்த்தங்கள் இருக்கிறது. எவ்ரி வேர்டு is மீனிங்கிற அடிப்படையில. அப்ப இந்த பாசிசம் என்ற அந்த டெபினிஷனுக்குள்ளால பாஜகவை கொண்டு போய் நிறுத்தின ஒரு மனிதன் வந்து மறுபடியும் பாஜக கூட கூட்டணி வைத்தால் காரி துப்புவாங்க இருக்கிறான் பூரா.
ம். ம். ம்.
ம்.
அவர்கள் கூட இருக்கின்ற அந்த இளைஞர் பட்டாளமே வந்து அவர் இளைஞர் பட்டாளம் ஏன் இன்னைக்கு அவர் கூட நிற்கிறது? வேற ஒன்றும் கிடையாது. இவர் வந்து ஒரு மாற்று அரசியலை தரப்போறாருன்றதுதான். மாற்று அரசியல் பாஜக எங்க தந்துச்சு?
ம்.
மாற்று அரசியல் அதிமுக எங்க தந்துச்சு? அப்போ என்னை பொறுத்தவரை சண்முகமும் ஏதோ ஒரு விளையாட்டு தான் விளையாட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அதாவது இவர் அங்க உடனே சேர்த்துட்டாங்கன்னா அப்புறம் இந்த ஆன்டி இன்கம்பன்சி வாக்குகள் வந்து எங்க போகணும்னு நமக்கு தெரியாது.
ஓ! ம்.
அதாவது இப்போ பாஜக விரும்பாத ஒரு கும்பல் வந்து இன்னைக்கு டெஃபினட்டா தமிழ்நாட்டில் இருக்குது.
ம். ம். ம்.
அது வந்து இப்போ ஆன்டி இன்கம்பன்சி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில அந்த இந்த வாக்குகள் வந்து ஒரு வேளை சீமானுக்கு போகுமா இல்ல வேற யாராச்சும் நின்னா அந்த இடத்துக்கு போகுமா என்ற அந்த நிலை இருக்கிறது.
ம். ம். ம்.
இதே வந்து அதிமுகவும் விஜய் மட்டும் நின்றாங்கன்னா நிச்சயமாக நான் உங்ககிட்ட குறிப்பிட்டிருக்கிறேன், நிச்சயமாக ஜெயிக்கிறார்கள்.
திரு சண்முகம் அவர்கள் ஒரு கேம் பிளே பண்றாரு.
பாஜக இந்த ஈக்குவேஷன் வரும்போதுதான்.
மற்றொரு புறம் திரு திருமாவளவன் அவர்கள் வந்து அஇஅதிமுக சார்பில் நடத்தக்கூடிய அந்த பேரணிக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாரு, வரவேற்கிறாரு. ஆனா பிஜேபி வச்சு நீங்க எப்படி தமிழ்நாட்டை காக்க போறீங்க அப்படின்றாரு. அதிமுகவுடன் கூட்டணி வைக்க பிரச்சனை இல்லை அப்படின்றாரு. பாஜக பாமக இருக்கும் பட்சத்தில் நாங்க சேர மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அவருமே ஒரு மாதிரியான ஒரு இரட்டை நிலைப்பாடு கொண்ட ஒரு கருத்தைகள் தானே சார் சமீப காலங்கள்ல பேசிட்டு வர்றாரு.
இல்ல இல்ல, அப்படி நான் பார்க்கல. அதாவது அரசியல் முதிர்ச்சியாகத்தான் பார்க்க வேண்டும். தமிழகத்தில் இருந்த இன்றைக்கு ஒரு அரசியல் முதிர்ச்சி வந்திருக்குது. எப்படி வந்து ஒரு ரொம்ப ஒரு சைல்டிஷ் அரசியல் வந்து தமிழ்நாட்டு ஒரு காலத்துல பிளே பண்ணி கொண்டது. அதாவது ஜெயலலிதா ஒரு கல்யாணத்துக்கு போனா அந்த கல்யாணத்துக்கு வந்து கலைஞர் போக மாட்டாரு, கலைஞர் ஒரு கல்யாணத்துக்கு போனா போக மாட்டாங்க.
ம். ம்.
அதே மாதிரி இருக்கின்ற அதாவது அந்த வீடுகள் கூட தொடர்பு வைக்காத ஒரு நிலை வந்து, அதாவது அதிமுக ஒரு கல்யாணம் வந்ததுன்னா வேற யாரும் திமுக நான் போக மாட்டார்கள் என்ற நிலை இருந்தது இல்லையா?
ம்.
அது மாதிரி இன்னைக்கு ஒரு நாகரிகமான ஒரு அரசியல் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிலவி கொண்டிருக்கிறது.
ம். ம்.
அதனுடைய பாகமாக பார்க்கலாம். கேரளால பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். கேரளால வந்து ஒரு கூட்டணிக்குள்ளால இருக்கின்ற குழப்பங்கள் வந்து ரொம்ப ஓப்பனாக பேசிக் கொண்டிருப்பார்கள்.
ம்.
இப்ப நிலம்பூர்ல வந்து காங்கிரஸ் ஜெயிக்கிறது, காங்கிரஸ்குள்ளாலே ஒரு பெரிய ஒரு சண்டை அங்க.
ம். ம். ம்.
அதாவது கேப்டன்னால ஜெயிச்சாங்களா இல்ல மேஜர்னால ஜெயிச்சாங்களா? கேப்டன்ங்கிறது லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் சதீஷன், மேஜருங்கிறது அங்க இருக்கின்ற காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்.
ம். ம்.
அப்ப காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்னால ஜெயிச்சாங்களா இல்ல அது ஒரு ஒரு சண்டை, பெரிய அங்க ஸ்டோரி பிளான் பண்றாங்க, மீடியால பேசப்படுது இல்ல.
ம்.
அதை தாண்டி இன்னொன்னு IUML வந்து அடுத்ததாக வந்து எங்களாலதான் ஜெயிச்சோம், என்னால் எங்களுக்கு அங்க ஸ்ட்ரென்த் இருக்கிற ஏரியா, இப்படி எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறது.
ம்.
இது பொது வழியில் பேசுகின்ற விஷயமா இருக்கிறது. அப்ப என்னை பொறுத்தவரை வந்து இப்போ ஒரு சண்முகம் பேசுவதோ இல்லை என்றால் ஒரு திருமா பேசுவதோ தவறில்லை என்று நான் கருதுகிறேன்.
நீங்க ஒரு கோணத்துல சொல்றீங்க. கேரளாவை பற்றி நீங்க ஒரு கோணத்தில் சொல்கிறீர்கள். ஆனால் கேரளாவினுடைய உள்ளூர் பத்திரிகைகள் நம்ம செய்தி எடுத்து பார்த்தோம் என்றால் தினந்தோறும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் காங்கிரஸ் கட்சிக்காரர்களுக்கும் மத்தியில் படுகொலைகள் ஒரு தொடர்கதையாகவே இருந்து கொண்டிருக்கிறது.
ஆமாமா, அது நான் எனக்கு அதுல மாற்று கருத்து கிடையாது. அந்த படுகொலைகள் நடந்து கொண்டா இருக்கிறது. அது வந்து கேரளானுடைய அந்த அரசியல் லேண்ட்ஸ்கேப்ல இருக்கின்ற விஷயமா இருக்குது. ஆனால் நீங்க ஒரு விஷயம் மறந்துவிட முடியாது. இப்ப ஜெயலலிதானுடைய மரணத்துக்கு பிறகு இங்க யார் எப்படி வந்தார்கள் என்று நான் பார்க்க முடியும்.
ம். ம்.
அதாவது இங்க அவருடைய பாடி வந்து இன்ஸ்டேட்ல இருக்குது, எங்க நம்மளுடைய ஓமந்தூரார் அந்த இடத்துல இருக்கிறது, அரசினர் அந்த தோட்டம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருக்கிறது. அப்போ அங்க இருக்கின்ற எதிர்கட்சி தலைவரும் அங்க இருக்கின்ற முதல்வரும் வந்து ஒரே ஒரு இண்டிகோ பிளேன்ல 2 சீட்ல அவங்க 2 பேரும் அருகில் அருகில் உட்கார்ந்து இங்க வந்து பார்த்துட்டு போறாங்க. அதாவது காங்கிரசினுடைய தலைவர், அதே மாதிரி முதலமைச்சர் சிபிஎம்னுடைய பினராயி விஜயன், இவங்க 2 பேரும் வந்து ஒரே பிளேன்ல வந்து இவங்க அவருடைய மரியாதையை செலுத்தி விட்டு சென்றார்கள். இது தமிழ்நாட்டில் நம்ம யோசிச்சு பார்க்க முடியுமா? அதான் என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டிலையும் இது ஒரு காலத்துல வருங்கிற. அப்ப அந்த ஒரு அரசியல் நாகரிகத்தை இந்த இதுதான் குறிப்பிடுறேன். அது அதே இடத்துல வந்து சிறிய விஷயங்கள் வந்து கீழ்மட்டத்தில் இருக்கின்ற விஷயங்கள் தாராளமாக பெரிய பிரச்சனைகளாக கிளம்பி வெடித்து ஒரு ஜாதிய பிரச்சனையாகவோ இல்லை என்றால் வேற ஏதோ ஒரு பிரச்சனையாக வெடித்து நிச்சயமாக கிளாஷஸ் நடக்கின்ற வாய்ப்புகள் வந்து கேரளாவில் அதிகமா இருக்குது.
ம். ம். ஓகே.
கிளாஷ் பாயிண்ட்ஸ் அதிகமாக கேரளாவில் இருக்குது.
ஓகே.
ஏன்னா கேரளாவில் வந்து காலேஜ் அரசியல் என்பதே பெரிய ஒரு அரசியல் களமாக இருக்கிறது.
ஓகே.
அங்கிருந்து வருகின்ற பிரச்சனைகள் தான் கேரளாவில் நடக்கின்ற பல பர்சனல் எனிமிட்டி தான் பல இடத்துல வந்து இது வந்து பொலிட்டிக்கல் ரைவல்ரியாக மாறுகிறது.
ஓகே. நீங்கள் சொல்லும் பொழுது ஒரு விடயம் தான் நினைவுக்கு வருகிறது. ஓபிஎஸ் அவர்கள் தர்ம யுத்தம் ஆரம்பிக்கும் பொழுது சசிகலா அம்மையார் கூறியிருந்தார், ஸ்டாலின் அவர்களை பார்த்து பேசிக்கொண்டு சிரித்துக் கொண்டிருந்தார். அதனால் அவர் வந்து டிஎம்கே பி டீம் என்ற ஒரு அப்போதைய ஒரு குற்றச்சாட்டு வைத்ததான் நினைவுக்கு வந்தது. இறுதியான ஒரே கேள்வி சார். திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் நேற்று தினம் ஒரு தனியார் ஒரு பிரஸ் மீட்டின் போது ஒரு குறிப்பிட்டிருந்தார் ஒரு கருத்தை. மேலும் பல கட்சிகளும் எங்கள் கூட்டணிக்கு வரக்கூடும் என்ற ஒரு கருத்தை குறிப்பிட்டிருந்தார். ஒரு பக்கம் தேமுதிக திமுகவுக்கு ஃபேவரபிளான சில கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி இப்போதைக்கு நாங்கள் எந்த கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்று மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு பக்கம் கூறுகிறார். அன்புமணி இன்னொரு பக்கம் மோதல் உச்சத்தில் இருந்து கொண்டிருக்கிறது பார்க்க முடிகிறது. முதலமைச்சருடைய இந்த கருத்தை எப்படி பார்க்க வேண்டும்? ஒரு சிலர் இதை பலவீனமாக கருதுகிறார்கள். மற்றொருவர் இதை அரவணைக்கக்கூடிய தன்மை, கலைஞர் திமுகவை விட இது வந்து ஒரு ஆகச்சிறந்த திமுகவாக திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொண்டு செல்கிறார் என்ற ஒரு கருத்தை கூறுகிறார்கள். நிறைவான கருத்து.
இல்ல, அவர் கொளுத்தி போடுவான்னு போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதை தாண்டி ஒன்றும் கிடையாது. அப்கோர்ஸ் பேச்சுவார்த்தைகள் அங்கேயும் நடந்துதான் இருக்கும். இப்போ வந்து பல மட்டத்தில் இருக்கின்ற திமுக தலைவர்கள் வந்து பல மட்டத்தில் இருக்கின்ற பாக்கி இருக்கின்ற கட்சிகளுடைய தலைவர்களோட பேசிக் கொண்டுதான் இருப்பார்கள்.
ம்.
அப்போ அவர்கள் சொல்கின்ற விஷயங்கள் வந்து நிச்சயமாக முதல்வருக்கு செல்லும். முதல்வர் அந்த ஒரு கருத்தின் அடிப்படையில் பேசிப்பார் என்று நான் கருதுகிறேன். இப்போ இந்த கட்சிகளுக்கு முன்னாடி இருக்கிற அப்ப பாமக வந்து நிச்சயமாக இங்க வர முடியாத சூழ்நிலை இருக்கிறது. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் மிக தெளிவாக கூறிவிட்டார்கள், அவர்கள் வர முடியாதுன்னு கூறிவிட்டார்கள். அதே நேரத்தில் வந்து இப்ப தேமுதிகவுக்கு அந்த வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தேமுதிக எல்லா இடத்துலையுமே அதீதமான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் வச்சிருக்காங்க. இந்த அதீதமாக எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுக்கொண்டு நிச்சயமாக ஒரு கூட்டணியில அவரை வந்து அகாமடேட் பண்ண முடியாது. அதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அது பண்ணக்கூடிய ஒரே ஒரு இடம் வந்து இப்போ வந்து அதிமுக கூட்டணியாகத்தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அது இனி அடுத்த பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, பணமா இல்ல அரசியல் ரிலவன்ஸான்னு இருக்கிறது. இப்ப பணம் வந்து வாங்கி கொண்டு செட்டில் ஆகிற ஒரு கட்சிகள் வந்து நாங்கள் எவ்வளவோ இருக்குது, நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம்.
ம்.
அதுவும் குறிப்பாக சில கட்சிகள் வந்து 2009 வரை நல்ல தீர்மானங்கள் எடுத்த கட்சிகள் வந்து திடீர்னு அந்த தீர்மானங்களை எல்லாம் மாற்றி தவறான முடிவை எடுத்துக்கொண்டு தவறான பாதையில் செய்து கொண்டிருக்கின்ற கட்சிகள் எவ்வளவோ இருக்கிறது. அப்போ அந்த மாதிரி சரி கொஞ்சம் ஒரு 100 C 200 C நமக்கு வந்தால் போதும், நாம இதை வச்சு செட்டில் ஆயிடலாம் அப்படின்ட்டு சரி அடுத்த தேர்தலில் பார்த்துக் கொள்ளலாம், நமக்கு தான் டைம் இருக்கு என்று அதை நினைத்து கொண்டு அப்படி இருக்கின்ற கட்சி தலைவர்களும் இருக்கிறார்கள். இல்ல அரசியல் ரெலவன்ஸ் தான் நமக்கு தேவை, ஒரு 2 MLA ஆச்சு நம்ம வந்து சட்டமன்றத்தில் நுழைக்கிறோம் என்று அப்படி ஒரு அப்ரோச் இருந்தால் நிச்சயமாக அந்த காசு வராது. ஆனா அதே நேரத்துல வந்து ஒரு 2 MLA வந்து நீங்க நுழைச்சு விட்டுடலாம், அதுல உங்களுக்கு வந்து ஒரு ரெலவன்ஸ் வரும், அரசியல் ரெலவன்ஸ் வரும். ஒரு MLA என்ற இந்த பட்டம் வந்தோடனே நிச்சயமாக நீங்க வந்து பேசும்போது நீங்க சபையில பல விஷயங்கள் வந்து ரெக்கார்ட் செய்யலாம். அதே நேரத்துல வந்து நீங்க வெளிப்படையாக பல விஷயங்களை வந்து நீங்க கருத்தில் கூறும்போது அதற்கு ஒரு மக்கள் வந்து ஒரு செவி கொடுத்து கேட்பார்கள். என்றால் நீங்க வந்து கடைசியில மக்கள் பிரதிநிதியாக மாறிவிட்டீர்கள், அந்த ஒரு ரெலவன்ஸ் இருக்கு. அது இதுல இந்த டிசிஷன் வந்து சிறிய கட்சிகள் என்று கூறக்கூடிய அதாவது சப் ரீஜனல் பார்ட்டிஸ் எடுக்க வேண்டும். அவங்க எப்ப எடுப்பாங்களோ அதன் பிறகுதான் நமக்கு விளங்கும் என்ன அவர்கள் எதற்காக அந்த முடிவை எடுத்தார்கள் என்று விளங்கும்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப மிக்க நன்றி சார்.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.